இந்த ரோஸ் ரொம்ப அழகு.
ஹாய்ங்க, ஹாய் சொல்லு.
ஹாய்.
விளக்க சொல்றீ. சக்தி இல்லைன்னு நினைக்கிறேன்னா நீ போய் ஏதாவது குடிச்சாத்தே உங்களுக்கு சக்தி வரும்னு நினைக்கிறேன்.
ஹாய்.
அது கடையெல்லாம் வராதுங்க. நேற்று இப்படியே போனோம், கொஞ்சம் ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நாங்கள் போகிறோம். எங்கே போகிறோம்னு கேட்டிங்கன்னா மிண்டு மாலுக்கு போகிறோம்.
மின்ட் மால் விண்டோ ஷாப்பிங் பண்ண.
அப்படின்னா
அது அப்படிதான், அங்க போனா தெரியும்.
இங்கிலீஷ் தெரிஞ்சதுங்க பேசுதுங்க, இங்கிலீஷ் தெரியாத நம்ம முழிச்சுக்கிட்டு இருப்போம். இன்றைக்கி எங்கள் முத்துவை நான் கூப்பிட்டேங்க, வரமாட்டேன்ட்டார்.
ஏங்க லேடிஸ் 1 2 3 4 5 பேர் போற இடத்துல ஒரு நோ நோ நோ.
லேடிஸ்னால் இதெல்லாம் சின்ன குழந்தைங்க, நம்ம ரெண்டு பேருமே லேடிஸு. இரு வரோம்.
நீங்க ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. நான் வந்தா நான் இருக்கனே இருக்கனேன்னு சொல்லிட்டு நீங்க டென்ஷனா சீக்கிரம் வந்துருவீங்கன்னு சொல்லிட்டு ஜாலியா
நம்ம அப்படி டென்ஷன் அடிக்கிற ஆளே இல்லையே, அவர் ஏன் டென்ஷன் அடிக்கிறாருன்னு தெரியல. சரி எதுக்கோ எங்கள் முத்து சங்கடப்பட்டுக்கிட்டு வரமாட்டேன்ட்டாங்க. 1க்கு 2 தவணை கூப்பிட்டு பார்த்தேன், வரல. அதனால தான் முத்து வீடியோக்குள்ளே வரல. நீங்கள் ஏன் முத்தை விட்டுட்டு வந்தீங்கன்னு என்னை கேட்டுறக்கூடாது, அதனால தான் நான் அந்த வீடியோ சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ வீட்டில் இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். அந்த என்ன மாலு, மிண்டு மால்.
Mint mall.
அங்கே போனதுக்கப்புறம் காமிக்கிறேங்க. இவளோட சேர்ந்து நானே இந்த வயநாட்டுக்கு வந்து 18 வருஷத்தில் இன்றைக்கி தான் போக போகிறேன் மிண்டு மாலுக்கு.
ஐயோ கடவுளே.
வாங்க, எங்கள் வீட்டுக்காரர் தான் போவாங்க, நான் போக மாட்டேன். வாங்க போகலாம்.
ஒரு தடவை கூட போனதில்லை.
எங்கே போனாலும் இது நம்மளை விடாது. இதுக்கு போட வேண்டியதை போட்டுட்டு அவங்க வாடு போயிடுவாங்க. இல்லைன்னா மிண்டு மாலுக்குள்ளேயும் வந்து நமக்கு தொந்தரவாக இருக்குமேங்கிறதுக்காக போட்டாச்சுங்க. இனி அவங்க வாடு போகட்டும், நமக்கு நம்ம வேலையை பார்த்து போமாடி வாடி. அதுக்குள்ளே என்ன வேணுமா அவளுக்கு? தின்னுதா ஊட்டினாத்தே இவங்க திம்பாக. ஊட்டணும், ஊட்டியாச்சு. வாங்க போகலாம். இங்கே தாங்க பூ வாங்குவோம் நாங்கள். பத்தேரில் அண்ணா எங்கே பூ வாங்கிட்டு வருவாங்க பூ வாங்கிட்டு வருவாங்கன்னு கேட்டிங்கல்ல, இந்த கடையிலே வாங்குவாங்க. இன்னொரு கடை இருக்குது கொஞ்சம் தூரம் தள்ளி, அந்த கடையிலே வாங்குவாங்க. அந்த கடை பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்கார அண்ணன் கடை. அது கொஞ்சம் சுற்றி போகணுங்கிறதுக்காக நான் அந்த கடையிலே வாங்கிட்டேன். முழம் 40 ரூபாயோ 50 ரூபாயோ சொன்னாங்க. மொத்தம் 100 ரூபாய்க்கு வாங்கினேங்க பூ. கொஞ்சம் தான் இருக்கும், அவ்வளோதாங்க வாங்கினேன். இது வந்து கணபதி கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குங்க. சுல்தான் பத்தேரில் பிள்ளையார் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது. இதுதாங்க பிள்ளையார் கோயில், பத்தேரில் இருக்க பிள்ளையார் கோயில். பார்த்துக்கோங்க, கொஞ்சம் பெரிய கோயில் தான். இதுதான் முன் வாசல். இன்னொரு வாசலும் கூடி இருக்குது. இதுக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு வாசல் இருக்குது. அந்த வாசல் வந்து இந்த அன்னதானம் கொடுக்கும்போது திறப்பாங்க. இந்த அந்தானே மிண்டுமால் வந்தாச்சுங்க. பார்த்துக்கோங்க, இதுதான் மிண்டுமாலோட நுழைவு இடம். நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுக்கு ஒரு டைம் நாங்கள் வந்திருக்கோம்னு முத்து அப்புறம் தான் சொன்னாங்க. எப்போன்னு கேட்டால் ஒரு டைம் செகண்ட் ஷோ படத்துக்காக நாங்கள் மிண்டு மாலுக்கு தான் வந்திருக்கோம். அது கீழேருந்தே லிஃப்ட்டில் கூட்டிகிட்டு போய் நேராக தேட்டருக்கிட்ட கொண்டு போய் விட்டனால இதுதான் மிண்டு மால்னு எனக்கு தெரியாமல் போச்சு. ஆனால் முத்தும் பிள்ளைங்களும் அடிக்கடி வருவாங்களாம் இங்கே. நான் தான் வந்தது கிடையாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து. ஆனால் உள்ளே நிறையா எல்லா விஷயமும் இருந்துச்சு. நாங்கள் பார்த்ததை நீங்களும் சேர்ந்து பார்க்கலாம். வாங்க உள்ளே போகலாம்.
உள்ளே என்ட்ரன்ஸ் ஆனதும் என்னென்ன ஆஃபர் இருக்குது, என்னென்ன டிஸ்கவுண்ட் இருக்குங்கிறது தான் முதல்ல பார்த்துக்கிட்டு இருக்கா. நான் வராதனால பேக்க பேக்க அவளை பார்த்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கதே என் வேலையாக இருக்குது. அப்புறம் என்னமோ ஓணத்துக்கு ஏதோ டிஸ்கவுண்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு எனக்கு வாசிக்க தெரியல. முத்தா இருந்தால் வாசிச்சிருப்பாங்க. நீங்கள் தெரிஞ்சவங்க வாசிச்சுக்கோங்க. கார் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஓணம் ஆஃபருக்கு கார் வாங்குறவங்களுக்கு நிறையா பொருட்கள் ஃப்ரீ இருக்காங்க. அந்த பொருட்கள்லாம் தான் அதில் போட்டிருந்தாங்க. கார் வாங்குறவங்க வாங்கட்டும், நமக்கு பார்க்கத்தானே முடியும். பார்த்துட்டு நாங்கள் மேலே கிளம்பிட்டோங்க. சும்மாவா சொல்கிறாங்க மாலுன்னு? இங்கே பாருங்கள், 1 2 3 அடுக்கு லைனாகத்தே இருக்கும் போல். அதுக்குத்தே மாலுன்னு பேர் வந்திருக்கும் போல். சரி வாங்க, என்ன தான் இருக்குன்னு பார்ப்போம், என்னென்ன தான் இருக்குன்னு.
போ தர்சிமா.
മിന്റോൾ കൊല്ലം ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ നറുക്കെടുപ്പിലൂടെ നേരിട്ട സമ്മാനങ്ങൾ 500 രൂപയ്ക്ക് മുകളിലുള്ള എല്ലാ ബില്ലുകൾക്കും കൂപ്പൺ ലഭിക്കുന്നതാണ്. ഒന്നാം സമ്മാനം 2 പവൻ സ്വർണം, രണ്ടാം സമ്മാനം 1 പവൻ സ്വർണം, മൂന്നാം സമ്മാനം വാഷിംഗ് മെഷീൻ.
அதில் என்ன colour?
Pink.
Minimum 100 gram. 50 gram. 50 gram. Any chocolate we have to take minimum 50 grams. Okay. Yeah, we can get mix and match. Okay. அப்போ எல்லா சாக்லேட்டுமே ஒரு same price. Ah, okay okay. ஏய், மினிமம் 50 கிராம் எடுக்கணுமா சாக்லேட்?
வாங்க வாங்க, திங்கிறா இருந்தால் வாங்கிக்கோங்க. நான் அம்மா காசு கொடுத்துக்கிறேன், நீ வாங்கடி.
அதெல்லாம் வேணுமா? இதெல்லாம் வேண்டாமா? இல்லை, 50 grams chocolate jelly. Ah, mixed flavours.
ஏன் அம்மா இங்கிலீஷ் பேசுகிற ஆளுகளே, நமக்கு இங்கிலீஷ் தெரிய மாட்டேங்குது.
How much? 30 rupees. This gold and silver wrapped chocolate balls, how much? 100 gram 70. I want 50 grams. It's enough. ஆளுக்கு ஒன்று வீட்டில் போய் எடுத்துக்கலாம். வேறு ஏதாச்சும் வேணுமா?
நான் எனக்கு தெரிஞ்ச மொழியில் கேட்குறேன், அப்படியே எங்கிட்டு புடி.
ஆ, just minute. அது 10 10 25ஆ? 20 20.
ரெண்டெண்ணா இது மதி.
ஆ.
எந்த பட்ஜெட்டு எல்லாம் ஒருமிச்சாட்டா?
ஆ.
அவன் நல்லா பேசுறா. எனக்கு அது வாங்கிட்டு வந்தேன். பசங்க இது மட்டும் தான் திம்பாங்க, அதனால இதை வாங்குறேன். நல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க கிடையாது. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இவளோட சேர்ந்து இவ பார்க்கணும் பார்க்கணும்னு என்னை கட்டாயப்படுத்தினால கூட்டிட்டு வந்தேன்.
Okay. Just all three flavours.
ஃபர்ஸ்ட் டைம் இதான். எது தெரியுமா?
മിന്നൽ ഫോൺ ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ നറുക്കെടുപ്പിലൂടെ തകർപ്പൻ സമ്മാനങ്ങൾ.
இதெல்லாம் வெளிநாட்டு சாக்லேட், இது வெளிநாட்டு சாக்லேட், இது வெளிநாட்டு சாக்லேட்டு. இதெல்லாம் நேற்று வாங்கினோம்ல, இதெல்லாம் நேற்று வாங்கின ஐட்டம்.
500 രൂപയ്ക്ക് മുകളിലുള്ള എല്ലാ ബില്ലുകൾക്കും കൂപ്പൺ ലഭിക്കുന്നതാണ്.
இது வெளிநாட்டு சாக்லேட், இது செம்மையா இருக்கும்.
ഒന്നാം സമ്മാനം 2 പവൻ സ്വർണം, രണ്ടാം സമ്മാനം 1 പവൻ സ്വർണം, മൂന്നാം സമ്മാനം വാഷിംഗ് മെഷീൻ.
அப்புறம்
കൂടാതെ എല്ലാ ആഴ്ചകളിലും നടക്കുന്ന
மதியம் சி போதுமா?
போதும் போதும் போதும்.
പരസ്യത്തിലൂടെ നിരവധി സമ്മാനങ്ങൾ നേടും. മിന്നൽ ഫോൺ നമ്പർ ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ ഓരോ 500 രൂപ.
வேண்டாம், நான் ஒன்றும் திங்க மாட்டேன்.
அப்ப சரி விடு.
ஆனால் இங்கே இரு, பூமர் திங்கிறது சரி, வேஸ்ட்டு குட்டையில் போடுங்க, கீழே போட்டுறாது எங்கிட்டு.
ட்ராஷ் can அங்க இருக்கு பாரு, அந்த ஷெல்ஃப் பின்னாடி. அதே அங்கதே போற ஆளுங்க. வேற எங்கிட்டு போவோம்? மேல சுத்துவோமா?
ரெண்டாவது மாடி பார்த்தாச்சு. இனி மூணாவது மாடிக்கு நம்ம கிளம்பிக்கிட்டு இருக்கோம். வாங்க, மூணாவது மாடியில் என்னென்ன இருக்குன்னு போய் பார்க்கலாம். அவள் பிறந்தது எல்லாம் சென்னையிலங்கிறனால சென்னையிலே எல்லா இடமும் நிறையா பார்த்துருக்கலாம். குட்டீஸ்லாம் கோயம்புத்தூர்லேயே பிறந்தனால கோயம்புத்தூர்லேயே நிறையா டைம் போயிருக்குதுங்க. நான் தாங்க லூசு மாதிரி எங்கேயுமே போகாமல் சிட்டிக்குள்ளே இருந்தாலும், சிட்டினா சுல்தான் பத்தேரி சிட்டி தான், இதுக்குள்ளேயே நாங்கள் இருந்தாலும் இந்த மாதிரி மிண்டு மால் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் நான் போனது கிடையாது. மேக்ஸிமம் முத்து எல்லா வீட்டு ஜாமானும் வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் வீட்டிலேருந்து சமைக்க வீடியோ போட அவரோட படத்துக்கு போனது தான். அப்படியே இருந்து பழகிட்டேன் போங்க. அண்ணன் இல்லாத டைம்லலாம் நான் அந்த மாதிரி இடத்துக்கும் வந்து வாங்கினது இல்லைங்க. நான் அண்ணன் இல்லாத டைமில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன கடைகளில் தான் என்னோடய தேவையான பொருள், வீட்டுக்கு தேவையான பொருளாக இருக்கட்டும், ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும் வாங்குவேன். ஏன்னா பெரிய கடைக்கு போனால் பெரிய காசாகுங்கிறது என்னோடய முட்டாள்தனமான நினப்பு. அதனால் நான் பெரிய கடையை விரும்பினது கிடையாதுங்க. அதனால தான் அந்த மால்லாம் எனக்கு தெரியாமல் போச்சு. பிள்ளைங்க ஐஸ்கிரீம் கடையை பார்த்தோன்னே ஐஸ்கிரீம் கேட்டாங்க. சுற்றுற ரவுண்டெல்லாம் சுற்றிட்டு வந்து உட்காந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம் பாப்பா அப்படின்னு சொல்லி சமாளித்து அப்படியே நாங்கள் மறுபடியும் சுற்ற கிளம்பிட்டாங்க. அப்படி கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்தோடனே பப்ஸு இதெல்லாம் இருக்கிற கடைங்கங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பப்ஸு கட்லைட்டு எல்லாம் இருக்குது. அவள்கிட்ட வேணுமான்னு கேட்டேன். அவளே என்ன சொல்கிறான்னு பாருங்கள்.
சாயா ஜூஸ் எல்லாம் இருக்கா?
என்ன உங்களுக்கு வேணுமா எதுவும்?
ஆஹா, எனக்கு வேண்டாம்.
போயிட்டு திருச்சி வராட்டோ?
50 ரூபாயா அதுல உட்கார ரெண்டு பேருக்கும் 5 நிமிஷமா 10 நிமிஷத்துக்கும்.
சரி உட்கார்றாளுகளான்னு பாரு.
ஏ உட்காருறீங்களா?
உட்காருங்க. ஏய் உட்காருங்கடி. நீ உட்காரியா? நான் உட்காரு. ரெண்டு பேரும் உட்காரணும். ஒரு ஆள் உட்காந்தா 25 மதியில. ஒன்றா ஒரு ஆள் நாள் 50ஆ? டிஸ்கவுண்ட் எல்லாம் இல்லை, ஆடி தள்ளி.
உட்காருங்களா ரெண்டு பேரும்?
ஏ உட்காருங்கடி.
மோக்ஷி
ஏ ரெண்டு பேரும் உட்காருங்க.
உட்காரு உட்காரு.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப
எல்லா பக்கட்டும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோங்க. வந்ததும் ஐஸ்கிரீமு பாப்பா அவங்க கேட்டாங்கல்ல, சரி அதையும் வாங்கி கொடுத்துர்லான்ட்டு அவங்களோட சேர்ந்து நம்மளும் சாப்பிட்லான்னு ஐஸ்கிரீம் இடத்துக்கு போயிட்டோம். அங்கே அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஐஸ்கிரீமை வாங்கிக்கிட்டோம். நான் எப்பவும் போல் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கிக்கிட்டேன். இந்த 2 நாள் அடிப்பிச்ச ஐஸ்கிரீம் தின்னியாச்சு. நேற்று ஒரு ஐஸ்கிரீம், இன்றைக்கி ஒரு ஐஸ்கிரீம் தின்னாச்சு. எப்படியும் 1 கிலோ வெயிட் போட்டிருப்பேன். வாங்க எல்லோரும் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். அவளுக்கு வந்துட்டு கொஞ்சம் வாங்கிட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட உட்காந்துட்டோம்.
സമ്മാനം ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ നറുക്കെടുപ്പിലൂടെ തകർപ്പൻ സമ്മാനങ്ങൾ.
பிள்ளைங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க பாருங்கடி.
500 രൂപയ്ക്ക് മുകളിലുള്ള എല്ലാ ബില്ലുകൾക്കും കൂപ്പൺ ലഭിക്കുന്നതാണ്. ഒന്നാം സമ്മാനം 2 പവൻ സ്വർണം, രണ്ടാം സമ്മാനം 1 പവൻ സ്വർണം, മൂന്നാം സമ്മാനം വാഷിംഗ് മെഷീൻ. കൂടാതെ എല്ലാ ആഴ്ചകളിലും നടക്കുന്ന
ஒரு சிட்டுக்குருவி இருக்கு, பார்க்கலாம். என்ன எங்களுக்கு ஆப்போசிட்ல உட்காந்துருக்குங்க. இருங்க, அந்த இருக்கு பாருங்க, இருக்கு இருக்கு, அந்தா
போன கிட்ட கொண்டா.
அந்த இருக்குடி.
நான் அந்த 1x மேல தூக்கு.
கிளம்பியாச்சு. வீட்டுக்கு போகிறோம்னு நினைக்காதீங்க. அப்படியே கீழே போய் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கலான்னு லிஃப்ட்டில் ஏற போகிறோம். பில்லு போடுற இடத்துல பார்த்தா கூட்டமாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரியல. சரி மெல்ல நின்று போவோம். இந்த அந்தான லைன் அடுத்து வந்துருச்சு. பில்லை போட்டுட்டு வேகமாக வீட்டுக்கு போகலாம். பிள்ளைங்க பாவம் நின்று நின்று கால் வலிச்சிருக்கும். வந்துட்டேங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டோங்க. ஒன்றுமே வாங்க வேண்டாம், சும்மா உள்ளே போய் பார்த்துட்டு வரோம்ட்டு வந்தான்.
ഫ്രീ സമ്മാനം ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ നറുക്കെടുപ്പിലൂടെ തകർപ്പൻ സമ്മാനങ്ങൾ.
அதான் நாங்கள் வாடு வாங்கி குமிச்சிட்டோம். இது என் வீட்டுக்கு நல்லா சோப்பொடி சின்னதாக வாங்குவார் முத்து.
500 രൂപയ്ക്ക് മുകളിലുള്ള എല്ലാ ബില്ലുകൾക്കും കൂപ്പൺ ലഭിക്കുന്നതാണ്.
நான் பெருசு பெருசாக தூக்கிட்டு வந்துட்டேன்.
ഒന്നാം സമ്മാനം 2 പവൻ രണ്ടാം സമ്മാനം 1 പവൻ സ്വർണം, മൂന്നാം സമ്മാനം വാഷിംഗ് മെഷീൻ.
இன்னைக்கு கத்த போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆமாக்கா நீ ரொம்ப பயந்தவதே எங்கள் மாமாவுக்கு, நாங்கள் ஒத்துக்கிட்டோம் விடு அப்படின்னு சொல்லாதீங்க.
കൂടാതെ എല്ലാ ആഴ്ചകളിലും നടക്കുന്ന നറുക്കെടുപ്പിലൂടെ നിരവധി സമ്മാനങ്ങൾ നേടാം.
நெசமாக நான் கொஞ்சம் பயந்தவதேன். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும். பயப்படுறேன்னா பயப்படலையான்னு என்ன எப்படியா ஒழுங்க மாட்டேன், ஒழுங்க மாட்டேன்றி.
ജൂലൈ 15 മുതൽ സെപ്റ്റംബർ 27 വരെ ഓരോ ആഴ്ചകളിലും നടക്കുന്ന നറുക്കെടുപ്പിലൂടെ നിരവധി സമ്മാനങ്ങൾ
நாங்க தானே உண்மையா சுத்தி பார்க்க தான் வந்தோம்.
ஆ
இந்த கீழே நம்ம மளிகை ஜாமான் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனோம். பொம்பளை புத்தி எப்படி சும்மா விடும்? அதனால வீட்டுக்கு தேவையான பொருளை நாங்க இப்பயே வாங்கிக்கிட்டோம்.
ஆமாம், எல்லாம் டிஸ்கவுண்ட்டு டிஸ்கவுண்ட்டுன்னு தோணுனனால எல்லாத்தையும் வாங்கியாச்சு. சரி வாங்க, நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு பாய் சொல்கிறோமா இல்லை இங்கேயே சொல்லிடுவோமா? சவர்மா திங்கணும் நீங்களே.
ஆஹா, அதெல்லாம் வேண்டாம், ஒரு நாள் வீட்டுக்கு போவோம்.
நீங்களும் சாப்பிட்றீங்க, என் பசங்களுக்கும் சவர்மா வாங்கணும். நாங்களும் ஒரு சவர்மா கடையில் போய் இதெல்லாம் தூக்கிக்கிட்டு எப்படி இறங்க போகிறோமோ தெரியல. இருந்தாலும் பார்க்குறோம். பார்த்துக்கிட்டு எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு பாய் சொல்கிறோங்க. இந்த அந்தானே நாங்கள் ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டோங்க. தூக்கம். நாங்கள் ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா சவர்மா நாங்கள் அங்கே சாப்பிடல. நானும் முத்து சவர்மா சாப்பிட மாட்டோம், எங்களுக்கு பிடிக்காது. அதனால நாங்கள் சாப்பிடல. எல்லாருக்குமே வாங்கிட்டு வந்துட்டோம். நிதினுக்கு, பிரகதிக்கு, சேகர் எல்லாருக்கும் வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. சேகரும் தூங்குறாப்புல, எந்திரிக்கலை. நீ எந்திரிச்சதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஷாப்பிங் என்ன ஏதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேங்க. எனக்கு இதெல்லாம் என்னமோ புதுசாக இருக்குது ஷாப்பிங்கெல்லாம். என்ன இத்தனை வருஷம் அளவில் நான் ஷாப்பிங்கில் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்க மாட்டேன், இதான் போட்டிருப்பேன். பாக்கி எல்லா ஷாப்பிங்கும் முத்து செய்கிறனால இது எனக்கு அவ்வளோவா பெருசாக தெரிஞ்சுக்கல.
மிண்டு மால் எனக்கு புதுசாக தெரியுது. ஏன்னா நான் போகாத ஒரு இதுக்கு போன அனுபவம் இவ்வளோ நாள் எனக்கும் கிடச்சிச்சு. ஓகேங்க, இதில் ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். ஓகே, எல்லாரும் ஒரு பாய் சொல்லுங்கள். பிரகதி, நேற்று ஒன்று எல்லாரும் கேட்டாங்க, பாய் சொல்லு நல்லா.
பாய்.
பாய்ங்க, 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 பாய்ங்க.